வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கருவலர்ச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத அகத்தீஸ்வரர் சிவாலயம்தான் இந்த கோவில். இந்த கோவிலானது கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் கருவளர்ச்சேரி என்ற ஊரில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கு. இந்த கோவிலில் கொடிமரம் என்பது கிடையாது. இந்த கோவிலில் 2 தீர்த்தங்கள் இருக்கு. ஒன்று அகத்தியர் தீர்த்தம், மற்றொன்று சந்திர தீர்த்தம். இந்த அகத்தியர் தீர்த்தம் என்பது இந்த கோவிலுக்கு வடகிழக்கு மூலையான ஈசான்ய மூலையில் அகத்தியர் தீர்த்தமானது அமைந்திருக்கு. மற்றொரு தீர்த்தமான சந்திர தீர்த்தம் அகிலாண்டேஸ்வரியான அம்மன் சன்னதிக்கு நேராக கிணற்றில் சந்திர தீர்த்தமாக அமைந்திருக்கு. இங்குள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மன் குழந்தை வரம் அருளக்கூடிய அம்மனாக அருள்பாலிக்கிறாங்க. இங்குள்ள அம்மனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கருவில் குழந்தை வளரும் பொழுது என்ன உருவ நிலையில் இருக்குமோ அதே தன்மையில் இங்குள்ள அம்மன் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. ஒரு கருவில் இருந்து சிசுவானது வளர்ச்சி அடையும் பொழுது எந்த தன்மையில் இருக்குமோ அப்படிப்பட்ட நிலையில் இருந்து ஒரு உருவமாக நம்மளுக்கு காட்சி தர்றதுனால இங்குள்ள அம்மனை நம்ம முழுமையாக பார்க்க முடியாது. இங்குள்ள அம்மனுக்கு முன்பாக பட்டு திரையால் சாத்தப்பட்டிருக்கும். இங்குள்ள அம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது, தைல காப்பு மட்டுமே சாத்தப்படுது. அப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு கரு எப்படி ஆரம்ப நிலையிலிருந்து வளர்ச்சி அடையுமோ அந்த உருவ நிலையில் இருந்து இங்குள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னதியிலிருந்து கிழக்கு நோக்கி நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. திருமணமாகி நீண்ட வருடங்களாக குழந்தை வரமில்லாத தம்பதிகளுக்கு இந்த ஆலயத்திற்கு வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மனை வழிபடும் பொழுது உடனே குழந்தை வரத்தை அருளக்கூடிய தன்மையில் இங்குள்ள அகிலாண்டேஸ்வரியான கருவளர்த்த நாயகி அம்மன் குழந்தையில்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நான் போயிருந்த போது ஏற்கனவே குழந்தை வரம் வேண்டி இங்குள்ள அம்மனை வேண்டிய தம்பதியர் தங்களுக்கு பிறந்த குழந்தையை அம்மன் சன்னதிக்கு முன்பாக தொட்டிலில் ஆட்டிவிட்டு இங்குள்ள அம்மனுக்கு நன்றி கடன் செலுத்திட்டு போனாங்க. இப்படி நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேறி அனுதினமும் வந்து போய்கிட்டு இருக்காங்க.
ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். பாவனா மாத்திர சந்துஷ்டாம் பயக்லேச நிவாரணீம் பக்தி பிரியாம் பக்தசுலபாம் பக்தேஷ்டபலதாயினீம் ஸ்ரீசக்கரமத்தியநலஜாம் ஸ்ரீமத் திரிபுரசுந்தரீம் அகிலாண்ட நாயகீம் வந்தே அந்தர்பத்மவாசினீம். வணக்கம். இது கருவளர்ச்சேரி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் சுவாமி ஆலயம். கும்பகோணத்திலிருந்து சரியாக தெற்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலே மருதாநல்லூர் என்ற ஊர் உள்ளது. அங்கேருந்து ஒரு கிழக்க 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் கருவளர்ச்சேரி நம்ம கிராமம் இருக்குது. கும்பகோணம் டு ஆலங்குடி போகிற பாதையில் மருதாநல்லூர், அந்த மருதாநல்லூர்லேருந்து உள்ள 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் கருவளர்ச்சேரி. இந்த ஊரோட பெயர் காரணமே நம்ம அம்பாள்னால தான். அகஸ்திய மகர்ஷி அவரோட துணைவி லோபாமுத்ரா ரிஷி ரிஷி பத்னி 2 பேரும் வந்து தம்பதியாக வழிபட்ட ஸ்தலம். மகாதேவர் பரமேஸ்வரனோட திருக்கல்யாணம் கைலாயத்தில் நடக்கும்போது பூபாரத்தை சமன்படுத்த வேண்டி சுவாமியோட உத்தரவின் பெயரில் அகஸ்திய மகரிஷி தென்னகம் நோக்கி வருகிறார். தென்னிந்தியாவை நோக்கி போகிறதுக்காக பணிக்கிறார் சுவாமி. அப்படி அவர் வரும்போது அவரோட விருப்பப்படி அகஸ்தியர் எங்கெல்லாம் விரும்புகிறாரோ அங்கே சுவாமி கல்யாண காட்சி கொடுப்பேன்னு சொல்லி அவருக்கு வாக்கு கொடுக்குறார். அதுபோல் அகஸ்தியர் தென்னிந்தியாவுக்கு வரும்போது இந்த கருவளர்ச்சேரி கோவிலுக்கும் வந்து பூஜை பண்ணியிருக்கார். அவர் இங்கே பூஜை பண்ணும்போது சுவாமி, அம்பாள், பெருமாள் 3 பேரும் சேர்ந்து அவருக்கு திருக்கல்யாண காட்சி கொடுக்குறார். இது எப்படின்னா, அனுதினமும் அவர் சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது ஒரு தை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு அகஸ்தியருக்கு சுவாமி கல்யாண காட்சி கொடுத்துருக்கார். அது என்ன தை புனர்பூசம்னா, அன்றைய தினம்தான் அகஸ்தியரோட விவாக தினம். அந்த தை புனர்பூச தினத்தன்ற அன்னைக்கு சுவாமியோட உத்தரவின் பேரில் அகஸ்தியர் லோபாமுத்திரையோடு வந்து சுவாமியை வணங்குறார். அன்னைக்கு சுவாமி அவருக்கு கல்யாண காட்சி கொடுக்குறார். எந்த கோவிலும் இல்லாமல் நம்ம கோவிலில் ஒரு விசேஷமான சிறப்பு ஒன்று உண்டு. அம்பாள் சுயம்பு மூர்த்தி. நிறைய இடங்களில் சுவாமி தான் சுயம்புவாக இருப்பார். நம்ம ஊரில் தேவி பார்வதி அகிலாண்டேஸ்வரி மாதா சுயம்பு. சுயம்புவாக இருக்கிறது ரொம்ப அபூர்வம். அம்பாள் இந்த மாதிரி சுயம்புவாக இருக்கிறது ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய இடங்கள்ல இந்த அம்பாள் சுயம்புவாக உள்ள இடம் அது. இந்த கோவில் எதற்கு ரொம்ப முக்கியமான பிரார்த்தனை ஸ்தலம்னா குழந்தை பிரார்த்தனைக்கு முக்கியமான கோவில். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் கருவளர்ச்சேரி. ஊர் பேரே பார்த்தீங்கன்னா கருவளர்ச்சேரி.
அம்பாளோட பேர் கருவளர் நாயகி. அகத்திய முனிவர் பூஜையின் காரணத்தினால சுவாமியினுடைய பெயர் அகஸ்தீஸ்வரர். அகஸ்தியர் பூஜை பண்ணின ஈஸ்வரன் அகஸ்தீஸ்வரர். அம்பாள் அகிலாண்டேஸ்வரி. எத்திரத்தவன் இறைவன் அத்திரத்தவள் இறைவி. அந்த அகஸ்தீஸ்வரருங்கிற சுவாமி பெயர் இருக்கிறதுனால அம்பாளுக்கு அகிலாண்டேஸ்வரின்னு. அகஸ்தியர் சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது பக்கத்தில் ஸ்வயம்பு வடிவத்தில் அம்பாள் இருக்கிறத அவரோட ஞான திருஷ்டியில் பார்க்குறார். புற்று வடிவத்தில் பூமியிலேருந்து தானாக உண்டாகி வளர்ந்துருக்கா அம்பாள். என்ன இடத்துல? சிருஷ்டி பீஜங்கள்லாம் உண்டாகிற இடத்துல. இந்த சிருஷ்டி பீஜம்னா என்னென்னா பிரபஞ்சத்தோட ஜீவ வித்துக்கள். இந்த சிருஷ்டி பீஜங்களுக்கு நடுவில் அம்பாள் ஸ்வயம்புவா உத்பவமாகி இருக்கா அந்த ஊரில். அந்த ஸ்வயம்புவான அம்பாளை அவர் கையால் மந்திரபூர்வமாக பிரதிஷ்டை பண்ணி அகஸ்தியர் பூஜை பண்ணுறார். அம்பாளுக்குன்னு உருவம் கிடையாது. நம்ம மற்ற கோவில்களில் மற்ற ஆலயங்களில் பார்க்குற மாதிரி அம்பாளோட வடிவத்தை இங்கே முழுமையாக நம்ம தரிசனம் பண்ண முடியாது. ஸ்வயம்பு ரூபமாக இருக்கா அம்பாள், புற்று வடிவமாக அகஸ்தியர் கையால் பிடிச்ச ஒரு தடயம் தான் இருக்குது. அம்பாளுக்குன்னு உருவம் கிடையாது. கண் மூக்கு அவயங்கள்னு நம்ம தனித்தனியாக பிரித்து அறிய முடியாது. அரு உருவமாக இருக்கா அம்பாள் இங்கே. இந்த அம்பாள் எப்படி ஸ்வயம்புவாக உண்டாகி வளர்ந்தாலோ அதே போல் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறவாளுக்கு கரு உண்டாகி வளர்றதா ஐதீகம். அதனால தான் இந்த ஊர் பேர் கருவளர்ச்சேரி, கருவளர் நாயகி. சம்ஸ்கிருதத்தில் பண்டாரக வர்தனி அம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டாரகம்னா மூலம், கரு. அந்த கர்ப்பத்தை உண்டாக்கி வளர்க்கிறவ இந்த அம்பாள். குழந்தை பிரார்த்தனைக்கு மிகவும் முக்கியமான ஸ்தலம் தமிழ்நாட்டில் கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி அம்பாள். அப்படி இங்கே குழந்தை பிரார்த்தனைக்கு என்ன முறைன்னு கேட்டேன்னா, திருமணமான தம்பதிகள் அவளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டிய முக்கியமான ஸ்தலம்னு சொன்னேன். அவள் தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம கோவிலுக்கு வரணும். அம்பாள் சன்னதியோட வாயிற்படியில் நெய்யால் மொழுகி, நெய்யால் படிமொழுகி கோலம் போட்டு அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் பாத பூஜை பண்ணுற மாதிரி இது. அம்பாளோட பாதத்தை டைரெக்டாக நம்ம தொட்டு பூஜை பண்ணுறதா நினச்சிண்டு இந்த படியை நெய்யால் மொழுகி கோலம் போட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சிருஷ்டி பீஜங்கள்லாம் அம்பாளோட பாதத்தில் தான் உண்டாருதுன்னு. அந்த பாதத்தை தொட்டு பூஜை பண்ணும்போது நமக்கு அந்த ஜீவனானது கருவாக உண்டாகிறது அப்படின்னு ஐதீகம். அந்த மாதிரி நெய்யால் படிமொழுகி பிரார்த்தனை பண்ணின தம்பதிகளுக்கு அம்பாள் பாதத்தில் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி மந்திரிச்சு ஒரு 7 மஞ்சள் ஒரு எலுமிச்சம்பழ பிரசாதத்தை அம்பாள் பாதத்துலேருந்து எடுத்து அவளுக்கு கொடுப்போம். யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ அந்த சுமங்கலி முந்தானையில் அந்த மஞ்சள் பிரசாதத்தை வாங்கிக்கணும். 7 மஞ்சள் கவனிச்சுக்கோங்க, 7 மஞ்சள் கொடுப்போம். அந்த ஒரு எலுமிச்சம்பழம் கொடுப்போம். இந்த பிரசாதத்தை வாங்கின்ற தம்பதிகள் அந்த எலுமிச்சம்பழத்தை 2 பேரும் வீட்டில் போய் ஜூஸ் பண்ணி குடிச்சிடணும். இந்த 7 மஞ்சள் தான் ரொம்ப முக்கியமான பிரசாதம், நம்ம அம்பாளோட பிரசாதம். அந்த 7 மஞ்சளை அவள் தேய்ச்சி குளிக்கணும். யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ அந்த சுமங்கலி அந்த மஞ்சளை தேய்ச்சி குளிக்கணும். ரெகுலராக அவள் குளிக்கும்போது பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பாங்க. அதே போல் அந்த மஞ்சளை அவள் உபயோகப்படுத்த வேண்டியது தான்.
ஒவ்வொரு மஞ்சளாக அவள் தேய்ச்சி குளிக்கணும். அவள் அந்த 3 மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுக்குள்ளேயே அம்பாளோட அனுகிரகத்தில் அவளுக்கு அந்த புத்திர சந்தான பாக்கியமானது ஏற்படும். ஏற்பட்டுருக்கு. அம்பாளோட பிரசாதமான அந்த கரு அவளுக்கு நல்லபடியாக கிடச்சி அந்த குழந்தை பாக்கியமானது உண்டாகும். இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கிறவா அம்பாள் கிட்ட என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, எனக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் வேணும்னு வந்து படிமொழிகி பாத பூஜை பண்ணுறா. அம்பாள் கிட்ட அவள் ஒரு விண்ணப்பம் வைக்கணும், நல்லபடியாக எனக்கு இந்த குழந்தை உண்டாகி கருவுற்ற பெண்களுக்கு வளகாப்பு ஸ்ரீமந்தம் அப்படின்னு ஒரு சம்ஸ்காரம் உண்டு. இந்த வளகாப்பு போடும்போது கரு உண்டான 7வது மாதம் 9வது மாதம் எப்போவோ அது வளகாப்பு போடுவா, ஒவ்வொருத்தர் வழக்கத்தில் உண்டு. அந்த வளகாப்பு ஆனது போடும்போது எப்போவுமே சுமங்கலி பூஜை வீட்டில் பண்ணினா கூட முதல் சுமங்கலி அம்பாள், பார்வதி தான் முதல் சுமங்கலி அப்படின்னு நம்ம அம்பாளை நினச்சிண்டு முதல் 7 வளையல் நம்ம அகிலாண்டேஸ்வரிக்கு அவள் வளகாப்பு போடும்போது அந்த சுமங்கலி கையால் 7 வளையல் மஞ்சள் குங்குமத்தோடு எடுத்து வீட்டில் வச்சுடணும். குழந்தை பிறந்து வரும்போது அந்த 7 வளையலை கொண்டு வந்து அம்பாள் கிட்ட சேர்த்துட்டு குழந்தைய சன்னதியில் போட்டு, அம்பாள் சன்னதியிலேயே ஒரு தொட்டில் இருக்குது. அந்த தொட்டில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் வந்து தருமபுரிக்காரா ஒருத்தர் 21 வருஷம் குழந்தை இல்லாமல் வந்து பிரார்த்தனை பண்ணி அவளுக்கு 22வது வருஷம் குழந்தை பிறந்து அவள் வச்ச தொட்டில் தான், அவள் குழந்தைய அழைச்சிட்டு வந்து போட்ட போது வச்ச தொட்டில் தான் அது. இங்கே உள்ள ஒவ்வொரு வளையலும் இருக்கட்டும், இந்த தொட்டிலாக இருக்கட்டும், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கட்டும், எல்லாம் அவாவா பலன் கிடைச்சவாளோட கைங்கரியமாக இருந்துட்டு இருக்கிறது தான். அதுபோல் இந்த தொட்டிலில் போட்டு அந்த குழந்தைய அவள் ஆட்டணும். இதுதான் பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டிய முறை. 7 வளையல் 7 மஞ்சள். இதுன்னு 7ன்னு நீங்கள் கேட்கலாம். 7ன்னா சப்தம்னு சொல்லுவாங்க, பூரணம்னு அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. 7 ஜென்மா 7 தலைமுறை. இந்த 7 ஜென்மாவிலையும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிற சுமங்கலிகளோட அந்த தம்பதிகளோட 7 தலைமுறைக்கும் இந்த வம்சவிருத்தியில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த 7 தலைமுறைக்கும் அவளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருந்துகிட்டே இருக்கும். அவளோட புள்ள, அவளோட பேரன், அவளோட கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, இவா எல்லாருக்குமே இந்த புத்திர பாக்கியத்துக்கான எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதுபோல் ஒரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அம்பாள் நம்ம கருவளர்ச்சேரி ஸ்ரீ அகிலாண்ட நாயகி. இன்னொரு விசேஷம் என்னென்னா, அம்பாளை பற்றி சொல்லும்போது புற்று வடிவமாக அம்பாள் இருக்கிறதுனால மற்ற கோவில்களில் பண்ணுற மாதிரியான எந்த விதமான அபிஷேகங்களும் இங்கே அம்பாளுக்கு கிடையாது. திரவிய அபிஷேகங்கள், ஜலத்தினால அபிஷேகம் பண்ணுறது, நிறைய பால் அபிஷேகம் பண்ணுறது, தயிர், அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்வயம்பு திருமேனி அகஸ்திய மகரிஷி சித்தர் வழிபட்ட இடம். அதனால் என்னென்னா ஸ்வயம்புங்கிறதுனால சாம்பிராணி தைல காப்பு தான் அம்பாளுக்கு சாத்துவோம். சாம்பிராணி தைலம் புனுகு ஒரிஜினலாக கிடச்சதுன்னா சாத்துறது உண்டு. இந்த சாம்பிராணி தைல காப்பு தான் அம்பாளுக்கு அபிஷேகம்ங்கிறது. தைலத்தை அம்பாள் மேலே சாத்துவோம். அந்த சாம்பிராணி தைலம் சாத்துறதுனால அம்பாளுக்கு எந்த விதமான வஸ்திரங்களும் மேலே சாத்த முடியாது. டைரெக்டாக அம்பாள் மேலே வஸ்திரம் சாத்தி மற்ற கோவில்களில் உருவமாக பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது.
அம்பாளோட மூலஸ்தானத்துக்கு முன்னாடி ஒரு அரை அடி ஒரு அடிக்கு முன்னாடி ஒரு திரை போட்டு மறைச்சிருக்கும். செப்பு கம்பி கட்டி வஸ்திரம், மாலை, புஷ்பங்கள் எல்லாமே அந்த திரையிட்டதில் தான் போட்டிருப்போம். அம்பாள் முன்னாடி ஒரு திரை போட்டு மறைப்பு தான் இருக்கும். அம்பாளோட முகம் மட்டும்தான் தரிசனம். வருஷத்தில் 2 தடவை அந்த திரையை நீக்கி அம்பாளை முழு உருவமாக நம்ம தரிசனம் பண்ணலாம். முழு அலங்காரம், பாத தரிசனம். இது எப்போன்னு கேட்டோம்னா வருஷத்தில் நவராத்திரி 10 நாள், மாசி மகாசிவராத்திரி ஒரு நாள். அப்போ மட்டும் அந்த அம்பாளுக்கு முன்னாடி திரை போட்டிருக்கும்னு சொன்னோம் இல்லையோ, அந்த திரையை நீக்கி ஒரு கவசம் ஜாத்தி முழு அலங்காரம் உருவகப்படுத்துவோம். அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்தை நிற்கிறாப்புல அம்பாள் நமக்கு தரிசனம் கொடுத்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரங்களில் மட்டும்தான் நம்ம அம்பாளோட பாதத்தை தரிசனம் பண்ணலாம். இதுபோல் அந்த புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான கோவிலாக இந்த கருவளர்ச்சேரி கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த அகிலாண்டேஸ்வரி ஆலயம் விசேஷமாக இருந்துருக்கு. அதே போல் அகஸ்தியருக்கு கல்யாண காட்சி கொடுத்த இடங்கிறதுனால விவாக பாக்கியத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஸ்தலமாக இந்த கோவில் இருக்குது. என்னென்னா அகஸ்தியர் விருப்பத்தின் பேரில் சுவாமி கல்யாண காட்சி கொடுத்துருக்கார். சுவாமி, அம்பாள், பக்கத்திலே லட்சுமி நாராயண பெருமாள். அதே போல் நம்ம கோவிலோட முகப்பு துவாரத்திலே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை விநாயகர். பொதுவாக கோவில்களுக்கு வாசலில் துவாரபாலகர்கள்லாம் இருப்பாங்க. இங்கே நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரும் பாலதண்டபாணி முருகனும் தான் துவாரபாலகர். அவளை தரிசனம் பண்ணி தான் நம்ம உள்ளே வருவோம். இந்த மாப்பிள்ளை விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே வரோம். நம்ம கோவிலில் இந்த கல்யாண பிரார்த்தனைக்கு இங்கே ரொம்ப பிரதான மூர்த்தியாக அம்பாள் அகிலாண்டேஸ்வரிங்கிறதுனால அம்பாளுக்கு 7 வாரம் தொடர்ந்து அர்ச்சனை பண்ணணும். யாருக்கு கல்யாண பாக்கியம் வேணுமோ 7 வாரம். இப்போ வெள்ளிக்கிழமைனா 7 வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைனா 7 செவ்வாய், இந்த மாதிரி என்ன கிழமையில் ஆரம்பிக்கிறோமோ அதே கிழமை 7 கிழமை அர்ச்சனை பண்ணணும். அந்த மாதிரி 7 வாரத்துக்குள்ளேயே அம்பாள் அனுகிரகத்தில் அவளுக்கு நல்ல வரன் அமையுங்கிறது கண்கூடாக நிதர்சனமாக பார்த்துட்டு இருக்கிற உண்மை. நிச்சயதார்த்தம் ஆனதுக்கப்புறம் நம்ம அம்பாள் சன்னதியில் வந்து விசேஷமாக மாலை எல்லாம் சாத்தி அர்ச்சனை பண்ணிவிட்டு வாசலில் அந்த மாப்பிள்ளை விநாயகருக்கு தேங்காய் மாலை போடுவாள். இது கூட இந்த அகஸ்தியரோட நாடி பரிகாரம் தான். அகஸ்தியர் நாடின்னு சொல்லும்போது அகஸ்தியரோட சுவடிகளில் நம்ம கோயிலை பற்றி நிறையா சொல்லியிருக்கார். அவரோட ஓலைச்சுவடிகளில் இருக்கிற செய்திகள் வச்சு தான் இது அகஸ்தியர் பூஜை பண்ண ஸ்தலம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. இது போல் இந்த அகஸ்தியர் லோபாமுதிரையோட வந்து வழிபட்டது இந்த கோவிலில் ரொம்ப விசேஷம். நிறைய இடங்கள்ல அகஸ்தியர் தனியாக வழிபட்டிருக்கார். நம்ம தென்னிந்தியாவில் அகஸ்தியர் லோபாமுதிரையோட வழிபட்ட ஸ்தலங்கள் ரொம்ப குறைவு. அதில் இந்த இடமும் ஒன்று. இப்போ நம்ம கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் அகஸ்தியர் லோபாமுத்ரா சூக்ஷ்மமாக வந்து வழிபடுறதா ஒரு சுவடிகளில் குறிப்பிட்டிருக்கார். பௌர்ணமி அன்னைக்கு நல்ல விசேஷமான பூஜைகள் உண்டு நம்ம கோவிலில். சுவாமிக்கு அபிஷேகம், அம்பாள் தைல காப்பு நடக்கும். சாயந்தரம் அந்த ஒரு 6:30 7 மணிக்கு சந்திரன் உதயமாகும் போது அகஸ்தியர் வந்து எப்படி பூஜை பண்ணினதா சொன்னாரோ அவரோட சுவடியில் அதே போல் 3 பிரகாரம், இந்த பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து அகஸ்தியர் லோபாமுத்ரா இங்கே சுவாமி அம்பாளுக்கு பூஜை பண்ணுறதா ஒரு வைபவம் நடந்துட்டுருக்கு. இது கூட அந்த நாடி பார்த்து தான் நம்ம இங்கே அகஸ்தியர் அடியார்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஒவ்வொரு வருடமும் தை புனர்பூச நட்சத்திரத்தில் அகஸ்தியரோட திருக்கல்யாணமும் ரொம்ப விசேஷமாக நடந்துட்டுருக்கு. இந்த நம்ம கோவிலோட மகா கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா தை அஸ்வதி நட்சத்திரத்தில் ஆச்சு, சம்வத்சராபிஷேகம் அப்படின்னு அந்த வைபவத்தை சொல்லுவோம். அன்றைய தினத்தில் அம்பாளுக்கு ஏகதின லட்சார்ச்சனையெல்லாம் உண்டு. இது போல் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி ரொம்ப விசேஷம். வருடத்தில் நவராத்திரி மகாசிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த புத்திர பாக்கியத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு எல்லா நாளும் வரலாம். வெள்ளி செவ்வாய் ஞாயிறு விசேஷம்னு சொல்லுவா, எல்லா நாட்களும் வரலாம். திருக்கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலம்பரை 8லேருந்து 12, மாலை வேளையில் 4லேருந்து 8, இதுதான் கோவிலோட நேரம். இந்த காலம்பர நேரத்துலையும் சாயந்தரம் அஸ்தமனத்துக்குள்ளேயும் வந்து இந்த புத்திர பாக்கியத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய தம்பதிகள் வந்து அம்பாள் சன்னதியில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதுக்கான பூஜை பொருட்கள்லாம் எமர்ஜென்சியாக வேணால் வாசல்லே கூட வாங்கிக்கலாம். பொதுவாக எல்லா கோவிலையும் போல் அர்ச்சனை பொருட்கள் நெய், மஞ்சள், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் தான் வேணும். இந்த பூஜை பொருட்கள்லாம் கூட கிடைக்கும் இங்கே வாசல்லையே வந்து பூஜை சாமான்கள் வாங்கிட்டு வந்து அம்பாளோட அனுகிரகத்தினால எல்லாரும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறவாளுக்கு நல்ல பலன் கிடச்சின்னு இருக்கு. அம்பாள் சுயம்பு மூர்த்திங்கிறதுனால எங்கிலும் இல்லாத ஒரு அமைப்பாக அம்பாளுக்கு நேராகவே சந்திர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு இருக்குது. அம்பாள் எப்போவுமே சுயம்பு மூர்த்திக்கு நேராக ஒரு விநாயகரோ இல்லை ஒரு தீர்த்தமோ இருக்கும். இங்கே நம்ம அம்பாளுக்கு நேராக பார்த்தீங்கன்னா சந்திர தீர்த்தம். இந்த தீர்த்தமானது ரொம்ப விசேஷம். அதே போல் நம்ம கோவிலோட ஈசான்ய பாகத்தில் அகஸ்திய புஷ்கரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகஸ்திய தீர்த்தம் இருக்குது. இந்த கோவிலோட ஈசான்ய பாகத்தில் இருக்குது. அதே போல் நம்ம கோவிலோட பக்கத்திலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண பெருமாள் தாயாரை மடியில் உட்கார வச்சுட்டு லக்ஷ்மி நாராயண பெருமாளும் நம்ம ஊரில் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக நம்ம அம்பாள் இருந்துட்டு இருக்கா. இந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளை குலதெய்வமாக வழிபடக்கூடிய நிறைய குடும்பங்கள் இருக்காங்க. அந்த குலதெய்வக்காராக தான் இந்த கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகங்கள்லாம் ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக பார்த்து பண்ணிட்டு இருக்கா. அது மாதிரி குலதெய்வக்காரர்களோட பேர் ஆதரவோடையும் கிராம மக்களோட பேர் ஆதரவோடையும் இந்த ஊரில் இந்த கோவிலானது ரொம்ப விசேஷமாக நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறவாளும் நிறையா நம்ம பார்க்குறோம். அவாவா குழந்தைய தொட்டிலில் போடுறதையும் பார்க்குறோம். இங்கே மாட்டியிருக்கிற எல்லா வளையலும் பார்த்தீங்கன்னா இந்த 2022 கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் அந்த வளையல் தான் இது. அதுக்கு முன்னாடி ஒரு 90 மூட்டை வளையல் இருந்து எல்லா சுமங்கலிகளுக்கும் அது விநியோகம் பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற வளையலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணி குழந்தை பிறந்தவா கொடுத்தது. இதை பார்க்கும்போதே இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறவாளுக்கு மனசில் ஒரு திருப்தி கிடைக்கிறது. அம்பாளை பிரார்த்தனை பண்ணால் நிச்சயம் நமக்கும் அனுகிரகம் உண்டுங்கிற ஒரு நம்பிக்கை வருது. அதனால் யாருக்கெல்லாம் புத்திரபாக்கியம் வேணும் அப்படின்னு எந்த தம்பதிகள் நினைக்கிறாலோ நம்ம அம்பாள் சன்னிதியில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா அம்பாள் பிரசாதமாக அவளுக்கு அந்த குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். நம்ம திருக்கோவிலோட முகவரி, அந்த ஃபோன் நம்பர் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டேன்னா நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பூஜைக்கு என்ன செய்யணும், எந்த நேரத்தில் வரணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம். சிவா திருச்சிற்றம்பலம். ஹரணம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா.
இங்கு பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் அம்பாளுடன் லக்ஷ்மி நாராயணர் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு ஈசான்ய மூலையில் அகத்தியர் தனது மனைவியான லோபமுத்ராவுடன் அமர்ந்த நிலையில் மேற்கு பார்த்தபடி இருவரும் காட்சி தர்றாங்க. இவருக்கு வலதுபுறத்தில் பைரவரும் இடதுபுறத்தில் நாகரும் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு ராகு பகவான் நாகராஜராக தனது இரண்டு மனைவியாரோடு நாகவல்லி நாகக்கன்னியுடன் மேற்கு பார்த்தபடி காட்சி தர்றாங்க. இவர்களுடன் வலதுபுறத்தில் ஆஞ்சநேயரும் இடதுபுறத்தில் சனீஸ்வரரும் மேற்கு பார்த்தபடி காட்சி தர்றாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள கருவளர்த்த நாயகி அம்மனை வழிபட்டால் குழந்தை என்பது நிச்சயம். எத்தனையோ தம்பதியர் குழந்தை இல்லாமல் வாடி நிற்பதை நம்ம அங்கங்கே பார்க்க முடியுது. அதனால இந்த வீடியோவை பார்த்த பின்பு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கிறங்க. ஏன்னா குழந்தை இல்லாதவர்கள் இந்த கோவிலை அறிந்து இங்குள்ள கருவளர்த்த நாயகி அம்மனை வழிபட்டு குழந்தை பேறு பெற்று குழந்தை செல்வத்துடன் அவர்களும் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். மீண்டும் உங்களை நான் வேறொரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.